ஜூன் இருபத்தி ஆறு ஆணி பதிமூன்று திதீட்சை தகையே என்னை திருத்தி அமைத்ததற் பொருட்டு நீ துன்பத்தை அனுப்புகிறாய் நான் அதை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வேனாக இறைவனது பெரிய திட்டம் ஓயாது வேலை செய்கிறது என்று அறிபவன் எதிரியை நேசிக்கிறான் பகை எதிர்ப்பு புகார் ஆகியவைகளை மீண்டு மேலே செல்லுகிறான் பகைவர் போன்று தென்படுபவர் மூலம் தன் செயலே தனக்கு திரும்பி வருகிறது கடன் கட்டுவது போன்று அவன் அமைதியுடன் இன்னல்களை பொறுத்துக் கொள்கிறான் புதிய கேடு எதுவும் தன் மனத்தில் உதிக்க அவன் இடம் கொடுப்பதில்லை சஞ்சலமற்று எல்லாம் நீதான் என்று உணர்ந்தேன் என் அஞ்சலியும் கொள்ளாய் அரசே பராபரமே தாயுமானவர்